அஸ்ஸலாமு அலைக்கும். Hi everyone, welcome back to I N World Recipes. இன்றைக்கி சூப்பரான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நல்ல யூஸ்ஃபுல்லான ஒரு vlog தான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ண நினச்சிருக்கிறேன். இது வந்து மிச்சம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நம்புகிறேன். என் சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் ஒருத்தரும் கேட்டிருந்தாங்க, நீங்கள் மிச்ச நாளாக vlog போடலை தானே சிஸ்டர், ஸோ vlog ஒன்றும் போடுங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அவங்களுக்காகவும் உங்களுக்காகவும் எல்லாத்துக்காகவும் தான் இந்த vlog-ஐ நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா புதன்கிழமை. புதன்கிழமை வந்து முக்கியமான நாள் எனக்கு. இன்றைக்கி வந்து நாங்கள் ஒரு இவெண்ட் ஒன்றுக்கு போகிறதுக்கு பிளான் தான். நானும் என் ஃப்ரெண்டும் போகிறதுக்கு தான் பிளான். அதுக்கு நான் வந்து இன்றைக்கி எக் ரோல் செஞ்சுருந்தேன். எக் ரோலை செஞ்சு எடுத்துக்கொண்டு போயினோம். இந்த awarding ceremony க்கு வந்து த்ரீ டேஸ் ஏர்லியாக போகிற பிளான் தான் இருந்துச்சு எங்களுக்கு. ஸோ வந்து நான் பிரேக்ஃபாஸ்ட்டையும் ரெடி பண்ணிட்டேன். இப்போ வந்து நாங்கள் எடுத்துகிட்டு ஒரு வீ வீலில் வந்து பெய்த்து அதுக்கப்புறம் வந்து நாங்கள் என்சிஜி சூப்பர் லைன் ஒன்று தான் புக் பண்ணியிருந்தோம். இப்போ நாங்கள் வந்து டவுனுக்கு வந்துட்டோம். இப்போ அந்த சூப்பர் லைனில் போகிறதுக்கு தான் பார்த்திங்கன்னா நாங்கள் லக்கேஜ் எல்லாம் போட்டுட்டோம். போட்டுட்டு அதையும் செக் பண்ணி எல்லாம் செஞ்சுட்டு இப்போ வந்து போகிற பிளான் தான். எங்களுக்கு வந்து சரியான எக்ஸைட்டிங்காக இருந்துச்சு. ஏண்டா ஃபஸ்ட் டைம் நானும் என் ஃப்ரெண்டும் மட்டும் போகிறது வந்து கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் இதாக தான் இருந்துச்சு. ஏண்டா வந்து பயமெல்லாம் ஒன்றும் இருக்கல, ஆனாலும் வந்து எந்த நாளும் எல்லா ஃபேமிலியோட போய்த்து பழவி இப்போ நாங்கள் ஃபஸ்ட் டைமாக வந்து நானும் என் ஃப்ரெண்டும் போகிறோம். நல்லா இருந்துச்சு. ஆனால் நல்ல ஒரு ஜொலியான ட்ரிப் ஒன்று மாதிரி, பிக்னிக் ஒன்று மாதிரி நாங்கள் போனோம். இப்போ வந்து நாங்கள் வந்து சீட்டு எடுத்து சீட்டில் வந்து நாங்கள் இருந்துட்டோம். இப்போ வந்து இங்கேருந்து எங்களோட ஊர்லேருந்து இப்போ இப்போ தான் பஸ் வந்து போக போகுது. நல்லா இருந்துச்சு. ஆனால் விலங்கவே இல்லை போனது, டயர்ட் ஒன்றுமே இல்லை, சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் வந்து போய்த்து ஒரு அப்பார்ட்மெண்ட் எடுத்து நிற்போம் அப்படி தங்குவோம் அப்படின்ற பிளான் தான் எங்களுக்கு இருந்துச்சு. மிச்சம் நாளைக்கு போகிறோம், எத்தனை வருஷம் ஸ்கூல் விட்டு அவுட் ஆகினதுக்கு பிறகு வந்து நாங்கள் ஃபஸ்ட் டைமாக இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து நாங்கள் போகிறோம்.
கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ எடுக்கும்.
நல்லா இருந்துச்சு, நல்ல ஜொல்லியாக இருந்துச்சு, நல்லா என்ஜாய் பண்ணினோம்.
ஓ
இனி வாங்க நாங்கள் அங்கே பெய்த்து வந்து அப்பார்ட்மெண்ட் எப்படி இருக்கி அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சின்ன வீடியோ கிளிப் ஒன்று நான் உங்களுக்கு காட்டுறேன். நான் வந்து கொஞ்சம் பஸ்ஸில் வந்து தூங்கிட்டேன். தூங்கி எழும்பி கண்ணை திறந்து பார்த்தா ஒரு ஃப்ளைட் ஒன்று மேலே போகுது. ஷட்டரால் வெளியே பார்க்கக்குள்ள ஃப்ளைட் ஒன்று. ஸோ அதையும் வந்து நான் கொஞ்சம் ஷூட் பண்ணினேன். சூப்பராக இருந்துச்சு அந்த வியூ வந்து. எனக்கு கண்ணை திறந்தோடனே அது மேலே ஃப்ளைட் இருக்கிறது வந்து ஜாதியாக இருந்துச்சு. இப்போ நாங்கள் வந்து நாங்கள் இறங்குற பஸ் ஸ்டாப்புக்கு வந்துட்டோம். வந்து இப்போ நாங்கள் லக்கேஜ் எல்லாம் எடுத்து இப்போ நாங்கள் பிக்மி ஆர்டர் பண்ணுறது தான். பிக்மி வந்து புக் பண்ணி அதிலேருந்து தான் நாங்கள் வந்து அப்பார்ட்மெண்ட்டுக்கு போகிற பிளான் இருந்துச்சு. இப்போ பிக்மி வந்து ஆர்டர் பண்ணியாச்சு. இப்போ பிக்மி வரும் வரையும் நாங்கள் இங்கே தான் இருக்க வேணும். இப்போ பிக்மியில் ஏறி நாங்கள் வந்து என் ஃப்ரெண்ட் தான் இனி அதெல்லாம் செஞ்சால். அவள் வந்து பிக்மியில் புக் பண்ணி எல்லாம் செஞ்சு இப்போ கண்ணியை தானே ஃபோனில் வந்து லொக்கேஷனை பார்த்து கொண்டே பெய்த்து கொண்டு இருக்கிறோம் நாங்கள். இப்போ நாங்கள் அப்பார்ட்மெண்ட்க்கு வந்துட்டோம். இதுதான் அப்பார்ட்மெண்ட். சூப்பராகவே இருந்துச்சு. நாங்கள் மீட்டர் எல்லாம் செக் பண்ணி அதெல்லாம் ஃபோட்டோ ஃபோட்டோ எல்லாம் பிடிச்சிட்டு இப்போ நாங்கள் அப்பார்ட்மெண்ட்க்கு வந்துட்டோம். இப்போ வாங்க அப்பார்ட்மெண்ட் எப்படி இருக்கீன்றது வந்து நான் உங்களுக்கு சின்ன வீடியோ கிளிப் ஒன்று நான் எடுத்திருந்தேன். அதையும் வந்து உங்களோட ஷேர் பண்ண வேணும்னு நினச்சேன். எங்களுக்கு ஏற்ற மாதிரி நல்லா சூப்பராகவே இருந்துச்சு. செக்யூரிட்டி வந்து எங்களுக்கு எல்லாமே லைட் போட்டு ஏசி போட்டு எல்லாமே செஞ்சு தந்துட்டு போனார். இது வந்து லிவிங் லிவிங் ஏரியா. அதோட வந்து ரெண்டு பெட்ரூம் இருந்துச்சு, வாஷ்ரூம் ரெண்டு இருந்துச்சு. ஸோ வந்து பார்க்குறதுக்கே நல்லா இருந்துச்சு எங்களுக்கு. ஏன்டா வந்து நாங்கள் கேக் இங்கே செய்கிறதுக்கு வந்து எங்களுக்கு ஏசி வேணும். ஸோ வந்து ஏசி வேணும் வேணுன்றனால நாங்கள் வந்து அப்பார்ட்மெண்ட் எடுத்தோம். ஏசி இருக்கிறது தான் எங்களுக்கு வேணும். நாங்கள் வந்து ஒரு ரூமில் கேக்கை செஞ்சு எல்லாமே வைக்கணும். ஸோ அதனால் வந்து அதுக்கு தான் இந்த மாதிரி ஒரு அப்பார்ட்மெண்ட் வந்து நாங்கள் வந்து சூஸ் பண்ணினது. ஏன்னா எங்களுக்கு நார்மல் ஃபேனை வச்சுக்கொண்டு எங்களுக்கு ஃபவுண்டன் ஐசிங் எல்லாம் செய்யலை. அதோடு வந்து எங்களுக்கு கொஞ்சம் ஸ்பேஸ், எங்களுக்கு இடம் வேணும் நல்லா. ஏன்டா இந்த கேக்கை செஞ்சு செய்கிறதுக்கு அதோட வந்து கவுண்டர் டாப் எல்லாம் கொஞ்சம் ரெண்டு பேருக்கு கேக் கவுண்டர் செஞ்சு எடுக்கலுமான மாதிரி எங்களுக்கு இடம் ஒன்று வேணும். ஸோ அதனால தான் இந்த ஒரு இந்த அப்பார்ட்மெண்ட்டை வந்து நாங்கள் வந்து சூஸ் பண்ணியிருந்தோம். பார்க்குறதுக்கே நல்லாவே இருந்துச்சு, வியூவும் நல்லா இருந்துச்சு, கூலாகவும் இருந்துச்சு. அந்த டைமில் நாங்கள் கிளம்ப போன டைமில் வந்து அங்கே கொஞ்சம் நல்லாவே ஹொட்டாக தானே இருக்கும். ஆனால் எங்களோட ஊரை விட கொஞ்சம் கிளைமேட் நல்லாவே இருந்துச்சு. ஏன்னா மழை டைம்னால. பாருங்கள் வியூ எல்லாம் எப்படி இருக்கின்னு சூப்பராகவே இருந்துச்சு.
நாங்கள் நாங்கள் எப்படி வரக்குள்ள
ஓ இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா பேண்ட்ரி. பேண்ட்ரியில் வந்து எங்களுக்கு கவுண்டர் டாப் சூப்பராகவே இருந்துச்சு. எங்களுக்கு போதுமாகவும் இருந்துச்சு ஸ்பேஸ் எங்களுக்கு கேக்கை செஞ்சு கொள்றதுக்கு. ஸோ வந்து இங்கே வச்சுருந்தாங்க ஒரு ஹீட்டர், அதோட வந்து ஃப்ரிட்ஜ், அவன், அதோட கேஸ் ஸ்டவ் எல்லாமே இருந்துச்சு. அதோட பேன், தேவையான ஸ்பூன்ஸ், எங்களுக்கு தேவையானது அவ்வளோவுமே வந்து இருந்துச்சு. இந்த கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டு டோர் இருந்துச்சு. ரெண்டு டோரையும் வந்து நாங்கள் திறந்து வச்சிட்டோம்டா எங்களுக்கு நல்ல சூப்பராகவே வெளிச்சம், காற்று எல்லாமே வரும். ஃபேன் போட வேணுன்ற அவசியமும் இல்லை. பாருங்கள், நல்ல காற்றும் வெளிச்சம் எல்லாமே வரும். இது வந்து ரெண்டு சைடாலையுமே வந்து வெளியே போய்த்து எங்களுக்கு பார்க்கலும். பார்த்திங்கன்னா வந்து கீழேயும் வந்து எங்களோட சொந்த முஸ்லீம் ஆள்கள் தான் இருக்கிறாங்க. பார்த்திங்கன்னா இப்போ இது வந்து ஒரு டோர் இருந்துச்சு, அது வந்து திறக்க இல்லாமல் இருந்துச்சு.
இப்போ நாங்கள் வந்து ஃபஸ்ட்டாக கடையால் வந்து நாங்கள் சாப்பாடு வாங்கி சாப்பிட்ற மாதிரியெல்லாம் எங்களுக்கு விருப்பம் ஒன்று இருக்கல. ஏன்டா வந்து மழை டைமும் தான், எங்களுக்கு வந்து ஹைஜீனாக இருக்கல, அவ்வளோ விருப்பமும் இல்லை. ஸோ நாங்கள் வந்து பர்ச்சேசிங்க்கு இப்போ நாங்கள் திருப்பி நாங்கள் வந்து அப்பார்ட்மெண்ட்க்கு கீழே இருக்க வந்து ஆப்பிக்கோ ஆப்பிக்கோக்கு வந்து வந்துட்டு நாங்கள் வந்து இங்கே கொலம்போ ரீச் ஆகக்குள்ள வந்து ஃபைவ் ஓ கிளாக் ஆகிட்டு, நாங்கள் எங்களோட ஊர்லேருந்து வரக்குள்ள டென் ஓ கிளாக், இங்கே வந்து ஃபைவ் ஓ கிளாக் ஆகிட்டு இப்போ வந்து நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் வந்தோம். இனி எங்களுக்கு தேவையான சாமான் எல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கு பிறகு தான் போய்த்து வந்து நாங்கள் எங்களோட டின்னரை செய்ய வேணும். அதோடு வந்து காஃபியும் குடிக்க வேணும். நாங்கள் வந்த அடிக்கே அப்படியே வந்துட்டோம். ஏன்னா எங்களுக்கு லேட் ஆகுறனால நைட்க்கு வெளியே போயில்லாதனால நாங்கள் வந்த உடனே சிக்ஸ் ஓ கிளாக் ஆகக்குள்ளே வெளியே வந்து எங்களுக்கு தேவையான ஸ்நாக்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டோம்.
எனக்கு இது நல்ல டேஸ்ட்.
இப்போ எங்களுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து நாங்கள் அப்பார்ட்மெண்ட்க்கு வந்துட்டோம். நாங்கள் எடுத்த திங்ஸ் பர்ச்சேஸ் பண்ணது தான் இது. இப்போ வந்து எங்களுக்கு லாங் ட்ராவல் தானே, லாங் ட்ராவல் பண்ணிட்டு வரோம். எங்களுக்கு அதோடு வந்து வந்த உடனே நாங்கள் போனோமே பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு எங்களுக்கு வந்து அப்படி டயர்டு ஒன்று இருந்துச்சு. இப்போ வாஷ் எடுத்துகிட்டு நாங்கள் வந்து ஒரு டீ ஸ்ட்ராங்காக ஒரு டீ குடித்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சிச்சு. இப்போ நாங்கள் வந்து ஈவினிங்கு டீ குடிக்க போகிறோம். அதுவும் வந்து சிக்ஸ் ஓ கிளாக்கும் பிந்திட்டு டீ குடிக்க போகல. டீயும் ஊற்றி எடுத்துக்கொண்டு வந்து டிவியை போட்டால் டிவி வந்து வேலை செய்யலை. டிவி பார்த்துட்டே குடிப்போம்னு பார்த்தோம். ஆனால் வந்து டிவிக்கு வந்து ரீசார்ஜ் பண்ண வேணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அது வந்து நாங்கள் லீவ் பண்ணிட்டோம், தேவையில்லை எங்களுக்கு டிவின்னு. நாங்கள் வந்து நிறைய பேசிக்கொண்டு நல்லா என்ஜாய் பண்ணி இந்த டீயை வந்து எடுத்தோம். என்னாண்டா வந்து ஸ்கூலில் ஸ்கூல் கதை நிறைய இருக்குது தானே என் ஃப்ரெண்ட்ஸ்க்கு, நீ அதெல்லாம் கதைச்சிக்கொண்டு என் ஃப்ரெண்ட் வந்து நைட் டின்னர் ரெடி பண்ணியிருந்தா, கொத்துமி தான் ரெடி பண்ணியிருந்தா. ஸோ அதையும் வந்து நாங்கள் டின்னர் எடுத்துகிட்டு தூங்கிட்டு மார்னிங் ஃபைவ் தேர்ட்டிக்கு நாங்கள் எழும்பினோம். ஃபைவ் தேர்ட்டிக்கு எழும்பி தொழுதுட்டு எல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு சிக்ஸ் ஆகக்குள்ள பாருங்கள், வெளியே வந்து நல்ல வெளிச்சமாக இருந்துச்சு. வியூ வந்து சூப்பராகவே இருந்துச்சு, கொஞ்சம் கூலாகவும் இருந்துச்சு. கிளம்புன்னு சொல்லவே இல்லை, அந்த அளவுக்கு கொஞ்சம் கூல் கிளைமேட்டாக இருந்துச்சு. ஏன்னா ஒரே மழை தானே, மழை பெஞ்சு கொண்டே இருந்துச்சு. நாங்கள் போகிற டைம் எல்லாம் மழை தான். அதுக்கு மொதல் நாளும் மழை தான். நாங்கள் போகக்குள்ள வந்து எங்களோட ஊர்லேருந்து வரக்குள்ள மட்டும் கொஞ்சம் மழை இல்லை அப்படின்னு நின்றுருந்துச்சு. ஆனால் வந்து ஊரில் கால் பண்ணக்குள்ள உம்மா சொன்னாங்க, அப்படி மழை இங்கே, நீங்கள் சேஃபாக இருக்கிறீங்க தானே அப்படின்னு. எங்களுக்கு நாங்கள் போன அந்த மூணு நாளும் வந்து மழை இல்லாமல் இருந்துச்சு. கலாம்போல் சூப்பராகவே இருந்துச்சு. எங்களுக்கு எல்லாமே ஈஸியாக வேலைகள் எல்லாம் செஞ்சு கொள்ளையிலுமா இருந்துச்சு.
எடுத்துட்டு
பாருங்கள், சூப்பராக வந்து வியூ ஒன்று இருந்துச்சு எங்களுக்கு. மார்னிங் எழும்பின உடனேயே நல்லா கூலாக இருந்துச்சு. இப்போ வந்து நாங்கள் மார்னிங் டீ எல்லாம் குடிச்சிட்டு நாங்கள் வந்து இப்போ பெட்டா பைத்து கொண்டு இருக்கிறோம். நானும் என் ஃப்ரெண்டும் பெட்டா போனோம். என்னாண்டா வந்து எங்களுக்கு கேக்கு தேவையான அவ்வளோ திங்ஸும் எங்களுக்கு வாங்குறதுக்கு இருந்துச்சு. இப்போ பெட்டாவில் வந்து வாங்கினா ஈஸின்னு பார்த்தோம். அதனால பெட்டாக்கு வந்து இப்போ அந்த ஒரு கடையை தேடி எடுக்கிறதுக்கே எங்களுக்கு ஹாஃப் அன் ஹவர் மட்டும் One and half an hour மட்டும் போச்சு. ஏண்டா வந்து அந்த கடையை வந்து தேடி கண்டுபிடிச்சி கேக் கடையை ஒன்று தேடி தேட வேணுமே. அப்போ வந்து எங்களுக்கு அப்படி பசியும் வந்துட்டு அந்த டைமில். அப்போ நாங்கள் வந்து ஒரு ஒரு கூ ஒரு ஸ்வீட் ஹவுஸ் ஒன்றுக்கு தான் வந்தோம். வந்து இன்றைக்கி வந்து எங்களுக்கு தேவையான எல்லாமே இருந்துச்சு. அப்போ நாங்கள் வந்து சமோசா அதோட வந்து ஃப்ரூட் ட்ரிங்க் ஒன்று எடுத்தோம். எடுத்து அதையுமே வந்து குடிச்சிட்டு தான் நாங்கள் மறுவா போனோம். எங்களோட கடையை ஒரு மாதிரியாக கண்டுபிடிச்சி தேடி எடுத்துட்டோம். இதுதான் வந்து அந்த ஷாப். இனி இதுக்கு தேவையான எங்களுக்கு தேவையான டம்மி, அதோட வந்து கேக்கு தேவையான மோல்ட்ஸ் எல்லாமே இங்கே இருந்துச்சு. ஒரே கடையில் வந்து பர்ச்சேஸ் பண்ணி கொண்டு போகிற பிளான் தான் இது. இப்போ நாங்கள் வந்து எங்களுக்கு தேவையான அவ்வளோத்தையுமே எடுத்துட்டோம். எடுத்துட்டு நான் எடுத்த டம்மி தான் இது. இன்னும் இன்னும் ஒரு ரெண்டு டம்மி எடுக்க வேண்டி இருந்துச்சு. அதெல்லாம் எடுத்துகிட்டு இப்போ நாங்கள் வந்து திருப்பியும் அப்பார்ட்மெண்ட்க்கு போகிறோம். போய்த்து அதுக்கு பிறகு தான் நாங்கள் வந்து ஒன்று ஒன்றா பிளான் பண்ண வேணும், என்ன செய்கிற அப்படின்றதெல்லாம். வாங்க அப்படியே போவோம் என்னோட. நாங்கள் ஷாப்பிங் எல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டோம். வந்த பிறகு எங்களுக்கு அவ்வளோ தாகமாக இருந்துச்சு. ஏன்னா அவ்வளோ நாங்கள் எல்லா இடமும் அலைஞ்சி சரியான டயர்ட் ஆகினோம். வர்ற வழியில் வந்து இந்த ஐஸ்கிரீமும் இதெல்லாம் வாங்கிட்டு வந்தோம். ஸ்கூல் காலம் வந்து அப்படியே நினைவு வந்துச்சு எங்களுக்கு. நாங்கள் அந்த டைமில் ஐஸ்கிரீம் தின்றதெல்லாம். இனி அப்படியே அந்த மெமரியோட இப்போ வந்து என்னோடய ஃப்ரெண்ட் தான் குக் பண்ணுறதுக்கு கிச்சனுக்கு வந்துட்டா. இப்போ அவக்கு வந்து கொஞ்சம் அவள் இன்றைக்கி குக் பண்ணுறேன்னு சொல்லவும் நான் வந்து கொஞ்சம் ஹெல்ப் ஒன்று பண்ணினேன் அவக்கு.
பண்ணுறேன்.
எனக்கு இன்றைக்கி லன்ச் வந்து ஸ்பெஷலாக கிடச்சிச்சு. என்னோடய ஃப்ரெண்ட் தான் எல்லாமே குக் பண்ணி சூப்பராக வந்து பிரியாணி செஞ்சுருந்தா. நல்லாவே இருந்துச்சு, நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லா என்ஜாய் பண்ணினோம்.
வந்தோடனே வந்தோடனே பாரு, எங்களோட ஸ்பூனை பாருங்க. அது கத்தி வெட்டுது இல்லடி, நீட்ட வேணும். ம், அரிசி பாரு, பெருசா வேணாம். அரிசி சாரி இது இனி தான் இந்த பாஸ்மதி.
அப்படியே பேசிக்கொண்டே லஞ்சையும் எடுத்து முடிச்சிட்டோம்.
ம்.
லஞ்ச் சூப்பராகவே இருந்துச்சு.
ஆமா.
இப்போ வந்து ஈவினிங் ஆகிட்டு ஈவினிங்க்கு தான் நாங்கள் கேக் செய்கிற பிளானே இருந்துச்சு. நான் வந்து ஒரு தீம் எடுத்திருந்தேன், என்னோடய ஃப்ரெண்ட் வந்து இன்னொரு தீம் எடுத்திருந்தா. நான் வந்து காஸ்மெட்டிக் தீமில் தான் செய்ய நினச்சிருந்தேன். அது வந்து எனக்கு ஆசையாக இருந்துச்சு. ஸோ வந்து அது ஈஸியாகவும் இருந்துச்சு. அது வந்து காஸ்மெட்டிக் தீம் நான் எடுத்திருந்தேன். என்னோடய ஃப்ரெண்ட் வந்து சி தீம் எடுத்திருந்தா. இப்போ நாங்கள் கொண்டு வந்து இப்போ இப்போ நாங்கள் இந்த கேக் வந்து செஞ்சு முடித்தா தான் எங்களுக்கு நாளை அவக்குள்ளே செஞ்சு முடிச்சேலும் முடிக்கலும். அதை அதோடு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் நாலு கேக் செய்ய வேணும்.
நாலு கேக் செய்ய வேணும். ஒன்று வந்து கேக்கில், மற்றது வந்து டம்மியில். இது ரெண்டையுமே நாங்கள் செஞ்சு அங்கே எடுத்துக்கொண்டு போவேணும். எடுத்துகிட்டு போகிறது வேறு எங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்துச்சு. ஏன்னா வந்து மெல்ட் ஆகாமல் இருக்கவும் வேணும். ஸோ அந்த ப்ராப்ளம் எல்லாம் கொஞ்சம் இருந்துச்சு எங்களுக்கு. அதோடு வந்து நாங்கள் கேக் செஞ்சு ஒரு ஹாஃப் ஹவர்க்குள்ளேயே நைட் ஆகிட்டு, நைட்க்கு வந்து நாங்கள் லைட்டாக ஒரு டின்னர் ரெடி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எக்கும் அதோட வந்து கொத்துமி ஒன்று போட்டு எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் இது செஞ்சு, அதையுமே வந்து என் ஃப்ரெண்ட் தான் செஞ்சுருந்தா. எனக்கு வந்து இன்றைக்கி இந்த ரெண்டு மூணு நாளாக வந்து ஈஸியாக ஒரு வேலையுமே இல்லை, எல்லாமே ஃப்ரெண்ட்ஸ் செஞ்சு தந்தா. செஞ் செஞ்சால் நான் கேக் செய்கிற வேலைகளும் நாங்கள் எல்லோரும் ரெண்டு பேருமே வந்து ஷேர் பண்ணி எல்லாமே செஞ்சு கொண்டோம். இனி வந்து நிறைய வேலை இருந்துச்சு. சரியான டயர்ட் ஆகணும் அன்றைக்குன்னா முழு நாளுமே வந்து நைட் ஃபுல்லாக நாங்கள் தூங்கல. இந்த கேக்கை வந்து எப்படியாவது எல்லாமே செஞ்சு முடிக்க வேணுன்ற பிளான் தான். இனி இது வந்து நான் செஞ்ச கேக் தான். இதை தான் நான் வந்து அங்கே எடுத்துகிட்டு போகணும். காஸ்மெட்டிக் ஸ்ட்ரக்சர் ஒன்று தான் நான் செஞ்சுருந்தேன். அதோட வந்து நார்மல் இன்னொரு பட்டர் ஐசிங்கில் கேக் ஒன்றும் செஞ்சேன். அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். நாங்கள் கேக்கை செலக்ட் பண்ணினனால எங்களுக்கு வந்து நிறைய ப்ராப்ளம் வந்துச்சு. இந்த கேக் வந்து மெல்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு எங்களுக்கு ஏசி வேணும். அப்போ நாங்கள் இதை கேக்கை செஞ்சு முடிச்சுட்டு நாங்கள் வந்து ஒரு ரூமில் ஏசியை போட்டு அதில் வந்து நாங்கள் வச்சுட்டோம். அதே மாதிரி இதை கொண்டு போகிறதுல வந்து எங்களுக்கு ப்ராப்ளம் வந்துச்சு. எங்களுக்கு வீல் ஒன்றில் கொண்டு போவோம், எல்லா பிக்மியில் ஒரு கார் வந்து ஆர்டர் பண்ணி அதுக்கப்புறம் அதில் தான் எடுத்துகிட்டு போனோம். ஏன்னா வந்து எங்களுக்கு ஏசி வேணுன்றனால. இது நாங்கள் காருளுக்கு பணியிருந்து கொண்டு போய் வச்ச உடனே லைட்டாக மெல்ட் ஆக தொடங்கிச்சு. அதோட வந்து ஏசியை போட்டோடனே சரியாகிட்டு நாங்கள் ஃபுல்லாக வந்து ஒரு ரூமை அப்படியே எடுத்து ஃபுல்லாக வந்து ஏசியில் தான் வச்சுட்டு நாங்கள் இந்த கேக்கை வந்து வெளியே எடுத்திருந்தோம். நார்மலாக அவங்களுக்கு ஜட்ஜஸ்க்கு டேஸ்ட் பண்ணுறதுக்கு தான் இந்த கேக்கை நான் ரெடி பண்ணியிருந்தேன். அதோட என் ஃப்ரெண்டும் ரெடி பண்ணியிருந்தா. நாங்கள் ரெண்டு பேரும் வந்து இப்போ தான் ஹாலுக்கு ரீச் ஆகிறோம். அடுத்த நாள் மார்னிங் வந்து ஒரு லெவன் ஓ கிளாக் இருக்கும் நாங்கள் வரக்கொலை. இந்த ஷோவை பற்றி நான் சொல்லியே ஆக வேணும். Wins product international Lanka private லிமிடெடால் தான் இந்த ஷோவை வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வின்ஸ் ப்ராடக்ட் கம்பெனியோட ஓனர் டாக்டர் ஃபர்வீன் தாஹா அவங்களோட தலைமையின் கீழ் தான் இந்த awarding ceremony நடத்தப்பட்டுச்சு. இதுக்கு நிறைய செலிப்ரிட்டிஸும் கலந்து கொண்டிருந்தாங்க. இப்போ தான் ஷோ வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. யார் யார் என்ன எல்லாம் டேலண்ட்டை காட்டினாங்கன்றது வந்து ஏண்டி அளவுக்கு நான் வீடியோ கிளிப்ஸ் எடுத்து நான் எட் பண்ணி வச்சிருக்கிறேன். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. ما
Thank you, Umar Shafraz. Such a beautiful recitation. Now, ladies and gentlemen, please stand for the national anthem as a sign of respect. Performance up next, we have a vibrant and energetic dance program.
இப்போ இவரும் வந்து ஒரு கேண்டியன் டான்ஸ் தான் எங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறாரு. அதுவும் வந்து டேலண்ட் ஷோவில் வந்து அவரோட டேலண்ட்டை தான் இங்கே காட்ட போகிறாரு. இந்த ஷோவை பொறுத்த வரைக்கும் யார் யாருக்கெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணலும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா dancing, resin art, jewellery making, bridal show, cosmetic, fashion show, kids fashion show, handicraft, அதோட cake making, fashion designing, sewing, mehndi, candle making, cookery, flower designing, இந்த மாதிரி உங்களுக்கு வேறு என்ன டேலண்ட் இருக்கோ அதை வந்து இங்கே காட்டலுமான ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் இது. நாங்களும் வந்து வின் பண்ணி எங்களுக்கும் வந்து வின்னர் ப்ரைஸ் கிடச்சிச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா அவங்க அவங்களுக்குன்ட்டு அவங்களோட டேலண்ட்டை காட்டுறதுக்காக அவங்க செஞ்சு கொண்டு வந்த எல்லா ஐட்டமையும் வந்து ப்ளேஸ் பண்ணுறதுக்கு டேபிள் தருவாங்க. எங்களுக்கு வந்து நம்பரும் தருவாங்க. அந்த நம்பரை பார்த்து ஜட்ஜ் வந்து பார்த்துட்டு கேக்குண்டா கேக்கையும் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அவங்க வந்து மார்க்ஸை வந்து போடுவாங்க. அதோட வந்து நிறைய கேக்கும் செஞ்சுருந்தாங்க நிறைய பேர். அதோட வந்து நிறைய அவங்க அவங்களோட ஐட்டம் எல்லாமே ஃப்ளவர்ஸ் செஞ்சுருந்தாங்க, ஹேண்ட் பேக்ஸ் அது இது எல்லாமே வந்து நான் உங்களுக்கு இப்போ ஜுவல்லரி மேக் பண்ணியிருந்தாங்க, மெஹந்தி அந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து இது கொடுப்பாங்க, டேபிள் கொடுப்பாங்க. அந்த டேபிளில் வந்து நாங்கள் வந்து ப்ளேஸ் பண்ணி வைக்க வேணும். இது வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு லன்ச் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அப்போ லன்ச் வந்து நாங்கள் எடுத்துகிட்டு அங்கேயும் பிரியாணி தான் கிடச்சிச்சு. இனி அதையும் வந்து நாங்கள் எடுத்துட்டோம். லன்ச் எடுத்துகிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது ஜுவல்லரி மேக் பண்ணியிருக்கிறாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கின்னு. நல்லா டேலண்ட் இருக்கிறவங்க எல்லாருமே டேலண்ட் தான். டேலண்ட்டாக உள்ளவங்க ஆர்ட் பாருங்கள், நல்ல ஆர்ட் எல்லாம் செஞ்சுருந்தாங்க. நிறைய ஃப்ளவர்ஸ் செஞ்சுருந்தாங்க. இப்போ வாங்க உங்களுக்கு ஒரு ரவுண்ட் வந்து அப்படியே என்ன எல்லாம் வச்சுருந்தாங்கன்றது வந்து பார்ப்போம் வாங்க.
பெயிண்டிங்.
அட்டை இல்லாமல்
நான் புள்ளைய எடுத்துக்கொண்டு உமா நான் புள்ளைய எடுத்துக்கொண்டு போனா கஷ்டமா உண்மையா?
பிள்ளை இப்ப தின்றது கொண்டு.
எனக்கு என்ன செய்யுது?
ஸ்கூலுக்கும் நாங்கள் இந்த டேலண்ட்ஸை எல்லாரும் மேம் என்ன பேசினோடனே உங்களுக்காக வேண்டி தான் நாங்கள் இதே செய்கிறேன் அப்படின்னு சொல்லி, உங்களுக்காக வேண்டி தான் இதே செய்கிறேன்னு சொல்லி மேம் என்னை இன்வைட் பண்ணேன். ஸோ நான் வந்து லாஸ்ட்டில் தான் நாங்கள் அப்ளை பண்ணேன். ஸோ ஒன் டே அவ மேம் சொன்ன நாங்கள் உங்களே.
All Island Grand Competition and Talent Show twenty twenty-five. This is not just an event, it's a celebration of exceptional talent in a way
இது வந்து பார்த்திங்கன்னா சின்னவங்கட நல்ல welcome dance உண்டு. நல்லா பார்க்குறதுக்கு நல்லாவே பசந்தாக இருந்துச்சு.
To the students. That's the way the country coming up. That's what I want to tell you. You all are wonderful people, wonderful teachers, wonderful parents. Very nice.
அடுத்தது வந்து ஸ்பீச் நடத்த போகிறவரை வந்து மிச்சம் பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வாய்ஸ் ஆஃப் ராஸ், அவர் மோட்டிவேஷன் ஸ்பீச் எல்லாமே சூப்பராக இருக்கும் அவர்கிட்ட. வாங்க அவர்கிட்ட கொஞ்சம் லைட்டாக ஒரு லேசாக வந்து உங்களுக்காக ஒரு கிளிப் ஒன்று தான் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
சரியாக ஆக்டர் விஜய் பேசுகிற மாதிரியே பேசுவார்.
இந்த இவெண்ட்ல விங்ஸ் ப்ரொடக்ஷன் இவங்களுக்கு ரொம்ப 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 thanks பண்றதோட பல பாராட்டுகளையும் தெரிவிச்சுக்கொள்ளணும். அதுக்கு ஒரு பெரிய ஒரு கிளாப் கொடுக்கலாமா? பத்தல, இன்னும் சத்தமா. ஓகே, இந்த இவெண்ட்ல மெயினா ஹைலைட்டா நான் பார்த்தது என்னன்னா, உடல் ஊனமுற்றவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளையும் இங்க சந்தோஷப்படுத்தினாங்களே.
of twenty twenty-five Means Product International Lanka Private Limited proudly present the Grand Talent Awarding Ceremony.
எல்லாத்துலேயுமே வந்து நான் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன கிளிப்ஸ் தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா உங்களுக்கும் போர் அடிக்கும் ஃபுல்லாக எல்லாமே பார்க்குறதுக்கு. ஸோ எல்லாத்துலேயுமே லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்ஸ் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதோட வந்து இது வந்து பார்த்திங்கன்னா ப்ரைடல் ஷோ இருந்துச்சு. ப்ரைடல் ஷோவும் சூப்பராகவே இருந்துச்சு. அதுலேயும் கொஞ்சம் கிளிப்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். பார்ப்போம் வாங்க.
இந்த awarding ceremony பற்றி நான் உங்களுக்கு ஒன்று சொல்லியே ஆக வேணும். என்னாண்டா Wings Product International Lanka Private லிமிடெடால் organise செஞ்ச இந்த அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு எங்களுக்கு கலந்து கொள்ள கிடைச்சதை பற்றி மிச்சம் சந்தோஷம். அதோட இந்த Wings Product International Lanka Private Limited நிறுவனம் வருஷத்துக்கு ஒரு முறை இந்த நிகழ்வை ஒழுங்கு செய்கிறாங்க. இதுக்கு கலந்து கொள்றதுக்கு எந்த வித வயது எல்லையும் இல்லை, ஏழை பணக்காரன் என்ற வேறுபாடும் எதுவுமே இல்லை. சிறியவங்க பெரியவங்க என்ற எந்த வேறுபாடும் இல்லாமல் கலந்து சிறப்பிக்கலும். srilanka வால் நீங்கள் எங்கே இருந்தாலும், srilanka வில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் உங்களுக்கு வந்து டேலண்ட்டை காட்டுறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு உண்டு இது. இவங்க வந்து வருஷத்துக்கு ஒருக்கா நடத்துகிறனால உங்களுக்கும் வந்து இதுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணேலும். என் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வந்து நான் ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நீங்கள் வந்து srilanka வில் எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்குன்ட்டு ஒரு ஆசை இருக்கும் உங்களோட டேலண்ட்டை வெளிக்காட்டுறதுக்கு. உங்களோட டேலண்ட் வந்து உங்களுக்குள்ளேயே புதஞ்சு அப்படியே இருக்கும். அதை வந்து வெளிக்காட்டுறதுக்கு சூப்பரான ஒரு வாய்ப்பு தான் இது. நான் என் சேனலில் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு காரணமே அதுதான். லேடிஸ் என்றாலும் வீட்டிலே இருந்து நீங்கள் எல்லாம் செஞ்சு கொண்டு வீட்டிலே இருந்து உங்களோட டேலண்ட்டை வெளியே காட்ட இல்லாமல் மனசில் கஷ்டப்படுத்தி கொண்டு அப்படியெல்லாம் நிற்க தேவையில்ல. சூப்பரான ஒரு ஐடியா உங்களுக்கு. இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட்க்கு போய்த்து உங்களோட டேலண்ட்டை வந்து வெளிக்காட்டலும். சிறியவங்க பெரியவங்க ஜென்ட்ஸ் எல்லாத்துக்குமே தான் நான் சொல்கிறேன். என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வந்து நான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு காரணமே அதுதான். என்னடா உங்களுக்கு உள்ள திறமையை உங்களுக்கு வெளிக்காட்ட வேணும்னு நீங்கள் அப்படின்னு நினச்சிங்கன்னா, உங்களுக்கு இது வரைக்கும் ஒன்றுமே ஒரு வாய்ப்பு ஒன்று கிடைக்கல அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஒரு மேடை ஒன்று கிடைக்கல அப்படின்னு நினச்சிங்கன்னா, இது வந்து சூப்பரான ஒரு வாய்ப்பு தான். என்னாண்டா வந்து அப்படி விருப்பமானவங்க உங்களோட டேலண்ட்டை காட்ட வேணும்னு நினைக்கிறவங்க வந்து எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கமெண்ட்டில் வந்து எனக்கும் ஆசை, இதுக்கு எப்படி ஜாயின் பண்ண வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களையே கண்டாக்ட் பண்ணிக்கொள்கிறேன். இல்லாட்டி கண்டாக்ட் நம்பரை வந்து போட்டு விடுங்க, நான் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுறேன். உங்களை எப்படி இதுக்கு வந்து ஜாயின் ஆக்குறேன்றது நான் சொல்கிறேன். அப்போ உங்களோட டேலண்ட்டை வந்து காட்டி உங்களுக்கும் வந்து எல்லாமே செஞ்சு கொள்ளலும். எல்லாமே தான் உங்களோட சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி டேலண்ட்டை காட்டுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சின்னு உங்களுக்கு நினச்சி கொள்ளலும். நீங்கள் வந்து அப்படியே இருக்க தேவையில்ல. டேலண்ட்டை காட்டாமல் உங்களோட டேலண்ட் வந்து உள்ளுக்கே புதஞ்சு இருக்க வேணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வந்து மிச்சமே நான் லேடிஸ்க்கு தான் சொல்கிறேன். உங்களோட டேலண்ட்டை காட்டுறதுக்கு உங்களுக்கு விருப்பம்ண்டா எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நானும் இதுக்கு விருப்பம், நானும் எப்படி ஜாயின் பண்ணுறேன் அந்த டீட்டெயில் எல்லாம் நான் வந்து சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருந்த இந்த இவெண்ட்டில் வந்து ப்ரைடல் ஷோ எல்லாமே நடத்தினாங்க. அதுக்கு வந்து மிஸ் srilanka அவங்க வந்து இதுக்கு வந்திருந்தாங்க. மிஸ் srilanka உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இவங்களை கண்டும் இருப்பீங்க. அவங்க வந்து அவார்ட் கொடுக்குறதுக்கு தான் இங்கே வந்திருக்கிறாங்க. இனி யார் ஃபஸ்ட் செகண்ட் வந்து அப்படின்னு பார்த்து இதுக்கு வந்து அவார்ட் கொடுக்குறாங்க. இது மாதிரி ப்ரைடல் செய்கிறவங்க எல்லாத்துக்குமே நல்ல ஒரு சான்ஸ் உண்டு உங்களுக்கு. உங்களுக்கும் வந்து இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலும் நான் திருப்பியும் சொல்கிறேன். யார் யாருக்கு விருப்பமோ என்னால் ஏழுமான ஹெல்ப்பை நான் உங்களுக்கு செய்கிறேன்.
என்னாண்டா வந்து கமெண்ட் பண்ணுங்கள் எனக்கு. அப்போ அவங்களோட லிங்க்கை நான் அப்படின்ட்டா ஷேர் பண்ணி விட்றேன். எப்படி வாட்ஸ்அப் நம்பரை வந்து ஷேர் பண்ணி விட்றேன். அது உங்களுக்கு அப்படி ஜாயின் ஆகிக்கொள்ளையிலும் எப்போ வேணுண்டாலும் உங்களுக்கு வந்து அந்த அதுக்கான உங்களோட தேவைகளை நீங்கள் உங்களோட டேலண்ட்கான தேவைகள் எல்லாமே செஞ்சு கொண்டு அவங்களுக்கு வந்து மெசேஜ் பண்ணால் அவங்க வந்து எல்லாமே உங்களுக்கு சொல்லி தருவாங்க. என்ன செய்ய வேணும், வீடியோ அனுப்ப வேணுமா, என்ன செய்ய வேணும்னு எல்லாமே சொல்லி தருவாங்க. அந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொண்டீங்கன்னா ஓகே. நான் உங்களுக்கு சந்தோஷமாக நியூஸ் ஒன்று நான் சொல்லியிருக்கிறேன்னு நினைக்கிறேன். யார் யாருக்கு விருப்பமோ அவங்க வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ப்ரைடல் ஷோவில் வந்து யார் யாருக்கு ஃபஸ்ட் செகண்ட் பிளேஸ் வந்துச்சோ அவங்க எல்லாத்துக்குமே வந்து மெடல், சர்டிஃபிகேட், ட்ராஃபி எல்லாமே கொடுத்துட்டாங்க. இந்த முடிகிறதோடே தான் வந்து எனக்கும் என் ஃப்ரெண்ட் எல்லாத்துக்குமே வந்து gold medal கிடச்சிச்சு. இப்போ அதை தான் நீங்கள் பார்த்துக்கொண்டு நிற்கிறீங்க. எனக்குமே வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. நானும் என் ஃப்ரெண்டும் வந்து நல்லா என்ஜாய் பண்ணினோம். அதோட வந்து மெடல் எல்லாமே எடுத்தோம். எங்களுக்கு வந்து சூப்பராகவே இருந்துச்சு. இது வந்து என் ஃப்ரெண்ட் வந்து அடுத்தது எடுக்க போகிறா, அதையும் நீங்கள் பார்ப்பீங்க. நான் என் சேனலில் வந்து ஏற்கனவே போஸ்ட் ஒன்று போட்டிருப்பேன். இந்த மெடல் அவார்டு எடுத்தது வந்து இவ்வளோ லேட்டாகவே வந்து இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு வந்து உங்கள்கிட்ட ஒரு சொறி கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா நான் இதை எப்போயோ அப்லோட் பண்ணியிருக்கேன்னா எனக்கு எடிட் பண்ணுறதுலாம் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகிச்சு. ஸோ அதனால தான் இப்போ வந்து நான் இதை அப்லோட் பண்ணியிருக்கிறேன்.
நீங்கள் பார்த்துருப்பீங்க, எங்களோட awarding ceremony வந்து சூப்பராகவே முடிஞ்சிச்சு. மெடல் சர்டிஃபிகேட் எல்லாமே எடுத்தாச்சு. நானும் என் ஃப்ரெண்டும் வர்ற வழியில் வந்து நல்லாவே நைட் ஆகிட்டு வரக்கொள்ள அப்படியே டின்னரும் எடுத்துகிட்டே வந்தோம். இப்போ மார்னிங் வந்து நாங்கள் செக் அவுட் ஆக வேணும்.
நீங்க செக் பண்ற ரூம்ல வந்து செக் பண்ற.
இப்போ நாங்கள் செக் அவுட் ஆகி முடிச்சுட்டு பிக்மி புக் பண்ணி நாங்கள் இப்போ பஸ் ஹால்ட்டுக்கு போய்த்து கொண்டு இருக்கிறோம். பஸ்லேருந்து அப்படியே வீட்டுக்கு போய்த்து சேர்ந்துருவோம். நாங்களும் நல்லா என்ஜாய் பண்ணினோம். மெடலும் சர்டிஃபிகேட்டும் கிடைச்சது வந்து அல்ஹம்துலில்லா எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த vlog வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். நீங்கள் இப்போ தான் புதுசாக சேனலை பார்க்குறேன்டா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு நல்ல சூப்பரான பிஸ்னஸ் ஐடியாவோட உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye bye from my N World Recipes. Thank you so much for வாட்சிங்.